தைரியம் இருந்தா இந்திய ராணுவம் சீனா கூட மோதி பார்க்க. டேய் முட்டா பயல்களா, நாங்கள் அடித்து துவம்சம் பண்ணதே பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்த விமானத்தை தான்டா. ஏன்னா என் நாட்டின் இராணுவ வலிமையை அவ்வளவு லேசாக கணக்கு வச்சுட்டீங்களா? அது உள்நாட்டு துரோகிகள். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் பாதி துரோகிகள், நாட்டுப்பற்று இல்லை அவனுக்கு. இந்த இஸ்லாமியர் ஓட்டு வங்கிக்காக என்ன வேணால் பேசுறாங்க, நாட்டை விட்டு கொடுத்துருவாங்க. பற்றியெல்லாம் கவலை. மத ரீதியாக மோதக்கூடாது. என்னடா மத ரீதி? பாகிஸ்தானில் இருக்கிறவன் யார்? அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தம்பி வெங்காய உறவெல்லாம் இனிமேல் கிடையாது. பாகிஸ்தான்காரன் 70 வருஷமாக நம்மளை தாக்கிட்டு இருந்தான். அவனை இன்னைக்கு அடித்து துவம்சம் பண்ணியாச்சு. இன்னைக்கு எல்லாம் இருக்கிற இடத்துல அந்த பாகிஸ்தான் பிரதமரே போய் பதுங்குழியில் ஒளிஞ்சிட்டானா. அந்த மாதிரி இருக்குது. இம்ரான் கான் சொல்கிறான், இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கிறது திருப்தியாக இருக்குதாம்மா. எப்பட்றா நீங்கள்லாம் எதிர்கட்சிங்க பாகிஸ்தான் பாராட்டுற அளவுக்கு இந்தியாவில் இந்த எதிர்கட்சிகள்லாம் இருக்குதுன்னா, அப்போ நாட்டுப்பற்று இவனுக்கிட்ட இல்லையா? சும்மா நாளைக்கு ஒரு பேரணி கூப்பிட்றாங்க, போங்க. உண்மையான நாட்டுப்பற்றுன்னா என்ன? இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொல்ல முடியாதவங்கெல்லாம் இன்னைக்கு பேரணி நடத்துகிறாங்க. நடத்துங்க, ஏன்னா நீங்களும் பேர் வாங்கணும் இல்லை. 140 கோடி மக்களை நிம்மதியை தூங்க வச்சுட்டு இருக்காரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். அங்கே 25 கோடி பேர் ஐயோ கயாமுயா கயாமைன்னு கத்திட்டு நாசமாக போய் கிடக்குறாங்க. 70 வருஷம் எத்தனை பார்டரில் நம்ம இராணுவ சிப்பாய்களை வந்து தலையை கொய்து அதை ஃபுட்பால் விளையாண்டாங்க. ஏய் மவன, உங்களுக்கு எல்லாத்துக்குமே அடி இருக்குது, சரியான அடி இருக்குது, உங்களை மிச்சம் விட மாட்டோம். தீவிரவாதி எங்கே இருந்தாலும் சரி க்ளோஸ்ரா. அதுக்கு தாண்டா 16 நாள் காத்திருந்து நீங்கள் எல்லாம் பழைய முகாமுக்கு வந்தார் தாண்டா அடித்தார் என் தலைவன் மோடி. இப்போ தெரிஞ்சுக்கங்க என் மோடியுடைய பவர் என்னன்னு. என் மோடி நினைச்சா என்ன வேணாலும் செய்வார். உலகம் என்ன வேணாலும், உலகத்தில் எங்கே எது ஒரு ஹை காஸ்ட்லியான இராணுவ தலைவர் இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து இந்தியாவுக்கு வச்சுருந்தார்ல. இப்போ தெரியுதா நம்ம பலத்தை என்னன்னு, நம்ம இராணுவ பலம் என்னன்னு தெரியுதா? பேசுறானுங்க ஆளுக்கு ஆளு, அவன் அவன் ஒரு ட்வீட்டு போடுறேன் தேசத்துக்கு எதிராக. ஃபஸ்ட்டு உங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே தள்ளி போட்டு முட்டிக்கு முட்டி தட்டி பண்ணணும். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.